ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்றொரு இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் ஒன்பது கண்ணன் வந்தபோது வருகிறான் என்று கவலையற்று கிடக்கிற ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள் உட்பொருள் ஞானியாய் அழகிய மணவாளனை சேவித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானாரே எழுந்திரும் பெரிய நம்பியை பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ண யத்திராஜரை உணர்த்தும் என்றும் கூறுகிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நம பஞ்சாங்கவணம் श्रीगोविन्द गोविन्द गोविन्दः अस्य श्री भगवतः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे मन्वन्थरे तमे कलियुके प्रथमे भाते जम्बूद्बीबे भारदवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे नवम्याम् अस्याम् शुभदितौ गुरुवासर युक्तायाम् विशाखानक्षत्र யுக்தா விணுயோகஸ்வீவிஷ்ணுகோபகே விஷேஷ விஷிஷ்டம் அசம் சுபதித்தோபகவாத் கைங்கூப்பம் அது கரிஷே ஸ்ரீமே ராமாய நமக ஆழ்வார் எம்பெருமாநர் ஜீயர் திருவடிகலே சரணம்